பேருந்து நிலையம் அருகே இரவில் இரத்த காயங்களுடன் கிடந்த ஆண் சடலம், விசாரணையில் வெளிவந்த பகீர் உண்மைகள், நடந்தது என்ன? சேலம் மாவட்டம் மேட்டூர் அடுத்த காவேரிபுரம் பேருந்து நிலையம் அருகே இரவுல ரத்த காயங்களுடன் ஒரு ஆண் சடலம் கிடந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஊர் மக்கள் உடனே காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அந்த ஆண் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த வழக்கு தொடர்பா விசாரணையை தொடங்கிய காவல்துறையினர் கொலை செய்யப்பட்டவர் கொளத்தூர் பகுதியை சேர்ந்த 38 வயதான முன்னாள் ஐடி ஊழியர் செல்வகுமார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு ராத்திரி செல்வகுமார் தன்னுடைய உறவினரான குமாருடன் சேர்ந்து காவேரிபுரம் பகுதியில மது அருந்தியதாக சொல்லப்படுது. மதுபோதையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக ஆத்திரமடைந்த குமார் உடனே தன்னிடம் ஒளித்து வைத்திருந்த கத்தியை எடுத்து செல்வகுமார சரமாரியா தாக்குறாரு. இதனால காயமடைந்த செல்வகுமார் சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழக்கிறார். செல்வகுமாரை கொலை செய்து தலைமறைவாக இருந்த குமாரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தும் போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வருது. கொலை செய்யப்பட்ட செல்வகுமாரும் கொலையாளி குமாரும் சேர்ந்து ஏற்கனவே 2022ஆம் ஆண்டு பொன்குமார் அப்படின்றவரை கொலை செய்ததும் இந்த வழக்கு 2 பேர் மீதும் நிலுவையில் இருக்கிறதும் தெரிய வருது. மதுபோதையின் காரணமாக முன்னாள் ஐடி ஊழியர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.